Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரெண்டு அதிரடியான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் பொது விநியோகமானது ரேஷன் கடைகள் வாயிலாக அரிசி, சர்க்கரை, பருப்பு, பாமாயில் போன்றவை வழங்கப்பட்டு வருகின்றன. தமிழக அரசின் பொது விநியோக திட்டத்தில் பயன்பெறும் பயனாளிகளுக்கு இருக்கும் குறைகளை மாதந்தோறும் நடக்கும் பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாமில் நேரடியாக கலந்து கொண்டு தீர்வு பெற்றுக்கொள்ள முடியும். தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த கூட்டங்கள் நடக்கும். இதில் பொதுமக்கள் கலந்து கொண்டு குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு மற்றும் மாற்றம் செய்தல் வரை அனைத்து சேவைகளுக்கும் விண்ணப்பிக்கலாம். இந்த ரேஷன் அட்டைகளில் பெயர் சேர்த்தல், நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு செய்தல் மற்றும் மாற்றம் செய்தல் வரை அனைத்துமே ஒரு வருடத்தில் 2 முறை மட்டுமே மாற்றம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஜனவரி முதல் ஜூன் வரையிலான காலகட்டத்தில் ஒரு முறையும், ஜூலை டு டிசம்பர் வரையிலான காலத்தில் இன்னொரு முறையும் 2 முறை மாற்றம் செய்ய முடியும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரேஷன் கடைகளில் கோதுமை எப்போது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. கோதுமை விநியோகத்தை பொறுத்தவரை இருப்பு மற்றும் நுகர்வின் அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் 20ஆம் நாளுக்குள் அனைத்து பொருட்களும் கடைகளுக்கு அனுப்பப்பட வேண்டும். ஆனால் 15/1/2025க்குள் 100% கோதுமையும் நியாய விலைகளுக்கு நகர்வு செய்யப்பட்டு வழக்கம் போல் பொதுமக்களுக்கு தங்குதடையின்றி வழங்கப்படும் அப்படின்னு அமைச்சர் சக்கரபாணி தெரிவிச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் உள்ள 12,753 ரேஷன் கடைகளில் கோதுமை இல்லை என்ற புகாரை அடுத்து உடனடியாக கோதுமை வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு.